அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பயணம் வெளியூர் எங்கேயும் போகல. அதனால் நம்ம ஏரியா பக்கத்தில் இருக்கிற பார்க்காத கோயில்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடும் பொழுது திருச்சியில் முத்தரசநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு முருகன் கோயில் பற்றி கேள்விப்பட்டோம். அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். திருச்சிராப்பள்ளி சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது கரூர் ரூட்டில். நாங்கள் வயலூர் ரூட்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு குறுக்கிலே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த ரூட்டில் தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. அந்த தூரத்தில் லெஃப்ட் சைடில் தெரிகிற அந்த ஒயிட் கலர் காம்பவுண்டு, அங்கே கூட ஒரு கார் நின்றுட்டுருக்கு. அதுதான் கோயிலுடைய ஏரியா. காலையில் ஏழுலேருந்து பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும் போல். நாங்கள் வந்தது ஒரு பதினோரு மணி ஆனதுனால கோயில் ஆக்சுவலாக பூட்டி இருந்தது. இருந்தாலும் உள்ள மெயின் கேட் திறந்திருக்கும் பொழுது உள்ளே போயிட்டு பார்த்தோம். சூழ்நிலை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. கோயில் திறந்திருக்கும் நேரம் பற்றி இங்கே குறிப்பு நம்ம பார்க்க முடியுது. பக்கத்துலேயே இந்த கோயில் வேலை செய்தவங்க டீட்டெயில்ஸும் போட்டிருக்கு. கும்பாபிஷேகம் பண்ண தகவல்கள் பற்றி இங்கே நம்ம இப்போ பார்க்குறோம். முருகனின் மயில் வாகனம், திருமுருகனுடைய பிரம்மாண்ட திருவுருவச் சிலையின் வலது பக்கத்தில் நவகிரகங்கள் நம்ம பார்க்க முடியுது. எல்லாம் தன்னுடைய துணைவியாரோடு இருக்காங்க. திருமுருகப்பெருமானின் பிரம்மாண்ட தரிசனம் இப்போ நம்ம அற்புதமாக பார்க்குறோம்.
முப்பத்தி ஐந்து அடி உயர திருமுருகப்பெருமானின் திருவுருவச் சிலை, முத்தரசநல்லூர், திருச்சி. திருச்சி முத்தரசநல்லூரில் அமைந்துள்ள பாலமுருகன் திருக்கோயில். மலேசியாவில் இருக்கிற மாதிரி பத்துமலை முருகன் சிலை அருமையாக இருக்குது.
நாங்கள் பத்து மணிக்கு மேலே வந்ததுனால கோயில் பூட்டி இருக்குது. இருந்தாலும் நம்ம உள்ள திருமுருகப் பெருமானை பார்க்க முடியுது. ஒரு கோயில் மற்றும் அமைதியான சூழ்நிலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் நேரம் கிடைக்கும் பொழுது இந்த இடத்துக்கு வந்து பார்க்கலாம். முடிஞ்சவங்க வரலாம். திருமுருகனோட அருளை பெற்று செல்லலாம். நன்றி, வணக்கம்.